இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு அற்புதமான சிவன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் உள்ள மதில் சுவர்லேருந்து மணிக்காட்டுற கல்லேருந்து இங்கே மூல தெய்வமாக இருக்கக்கூடிய சாய்ந்து இருக்கக்கூடிய சிவபெருமான்லேருந்து எல்லாமே சிறப்பு தான். வாங்க இந்த கோவிலை பற்றி பார்த்தலாம். இந்த கோவிலை சிறப்பாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, குழந்தை வரம் அருளும் விரிஞ்சிபுரம் ஸ்ரீ மார்க்கபந்தீஸ்வரர் கோவில் அப்படின்னு தான் சொல்லவே செய்வாங்களாம். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தலாமா? திருவண்ணாமலையில் ஜோதியாக இருக்கும்போது ஈசனுடைய திருமுடியை கண்டதா பொய் சொன்ன பிரம்மனுக்கு சிவபெருமான் சாபமிடுறாரு. அந்த சாபத்தை நீக்கிற பொருட்டு பிரம்மன் வந்து வழிபட்ட தலம் தான் இந்த தலம் அப்படின்றது தல புராணம். பிரம்மா வந்துட்டு இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட மகனாக பிறந்து ஈசனை பூஜித்து சாபம் நீங்க பெற்றது தான் கதையே. ஈசனுக்கு பூஜை செஞ்சிட்டு இருந்த சிவநாதன் நயனானந்தினிக்கு மகனாக பிரம்மன் பிறக்கிறாரு. சிவசர்மன் என்ற பெயரில் அழைக்கப்படுறார். 5 வயசுல தன்னுடைய தந்தை இழந்துடுறாரு. சிறுவனாக இருக்கிற காரணத்தினால ஆலயத்தில் பூஜை செய்கிற உரிமையை வந்து உறவினர்கள் பறிச்சுக்கிறாங்க. ஸோ இதனால் ரொம்ப கவலை அடைந்த தாயார் ஈசன் கிட்ட போய் வேண்டுறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு. அப்போது கனவுல வந்த ஈசன் சொல்கிறாரு, ஆலய பிரம்ம தீர்த்தத்தில் போயிட்டு சிவசர்மனை நீராட்டி அங்கேயே காத்திரு, நான் வந்து உனக்கு வழி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நயனானந்தினி முழிப்பு வந்து சரி இதை நம்ம செய்வோம் அப்படின்ட்டு மறுநாள் போயிட்டு இதை செய்யலாம்னு நினைக்கிறாங்க. அப்போது அந்த மறுநாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை. நல்லா இந்த விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த நாளில் வந்துட்டு ஒரு முதியவர் வந்துட்டு அங்கே நீராட்டி காத்திருக்கும் போது வர்றாரு. வந்து சிவசர்மனுக்கு பூணூல் அணிவிச்சு வேத சாஸ்திரங்களை எல்லாத்தையும் புகட்டி சிவதீட்சையும் செஞ்சு மறைஞ்சு போயிடுறாரு. பிரம்மனுக்கு சிவபெருமான் தான் வந்து இந்த தீட்சையை அளிச்சிருக்காரு அப்படின்றது புரியுது. ஸோ சிவதீட்சையை அளித்த திருத்தலம் அப்படின்ற சிறப்பும் இந்த கோவிலிற்கு இருக்குது. பின்னால் சிறுவன் வந்து சிவசர்மன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நம்ம இன்னைக்கு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்தை நோக்கி நெருங்குறாரு. அப்போ பூட்டியிருந்த கதவுகள் எல்லாம் தானா பட்டார்னு திறக்குது. சிவசர்மன் போயிட்டு ஈசனுக்கு அபிஷேகம் செய்யலாம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாரு. ஆனால் குழந்தை இல்லையா, ஸோ உயரம் ரொம்ப குறைவாக இருக்குது. இங்கே இருக்கிற பானலிங்கமோ நல்ல உயரமானவர். உடனே இந்த வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய பானலிங்கத்தை அப்படியே சாய்ச்சி அந்த குழந்தை செஞ்ச அபிஷேகத்தை வந்து ஏற்றுக்கிறாரு. ஆமாங்க, சிருஷ்டிகர்த்தாவாக விளங்கும் போது திருவண்ணாமலையில் பிரம்மனுக்கு காட்டாத தன்னுடைய திருமுடியை அதே பிரம்மன் சிறுவனாக வந்து விரிஞ்சிபுரத்தில் ரொம்ப மனசு வருந்தி நிற்கிறாரே அப்படின்ற போது ஈசன் தலை சாய்ச்சி காட்டி அருள்றாரு. இதுதாங்க இந்த சிறப்பே. ஸோ இந்த சிறப்புமிக்க நாள் வந்து கார்த்திகையோட கடைசி ஞாயிறாக இருக்குது. இந்த தலத்தில் வந்துட்டு பிரம்மா ஈசனிடம் உபநயனம், பிரம்மோபதேசம், சிவதீட்சை இது எல்லாமே ஒருங்க பெற்றிருக்காரு. ஸோ சிவதீட்சை பெறதுக்கு இதனை விட சிறந்த தலம் வந்து வேறு எங்கேயுமே இல்லை அப்படின்ற காரணத்தினால நிறைய குழந்தைகளுக்கு வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியாக இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்றது மேலும் ஒரு சிறப்பு.
இங்கே வந்துட்டு ஸ்தல விருட்சமாக பனைமரம் உள்ளது. அதுவும் இரட்டை பனைமரம். இது ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற சிம்ம தீர்த்தத்தில் தான் வந்துட்டு சிவசர்மன் வந்து நீராட்டி இருக்க சொன்னாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த சிம்ம தீர்த்தம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதில் வந்து ஒரு பீச்சாட்சர யந்திரத்தை வந்து ஆதிசங்கரர் வந்து ஸ்தாபனம் செஞ்சதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குளம் கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 11:55க்கு திறப்பாங்களாம். அப்போ குழந்தை பேர் இல்லாத பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பாலாற்றில் முதல்ல போய் அந்நேரத்தில் நீராடிட்டு வந்து 12 மணிக்கு இந்த குளத்தில் குளிச்சுட்டு கோயிலோட முன் மண்டபத்தில் அப்படியே ஈரத்துணியோடையே படுத்துருவாங்களாம். அப்போது அங்கே கார்த்திகை மாதம் என்ன குளிர் இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த குளிர்லையும் அவங்களுக்கு ஒரு செகண்ட் அப்படியே ஒரு உறக்கம் வருமா. அந்த உறக்கத்தின் நடுவில் ஒரு கனவுல அசரீரி வாயிலாக ஏதாவது ஒரு சகுனத்தின் மூலியமாக வந்துட்டு ஈசனே தோன்றி குழந்தை பேருக்கான ஒரு அசரீரியை வந்து வழங்கிட்டு போவார் அப்படின்னும் குழந்தை பேர் அடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. இப்படியாக ஆண்டுதோறும் 50,000 பக்தர்களுக்கு மேலே இங்கே வந்துட்டு போகிறதாகவும் இந்த கோயிலில் உள்ள ஒரு அர்ச்சகர் சொல்கிறாரு. இங்கே இருக்கிற மணிக்காட்டும் கல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதில் ஒரு குச்சி எடுத்து நடுவில் வச்சோன்னா சூரிய ஒளிப்பட்டு சரியான டைமை நொடி பொழுது கூட மாறாமல் அழகாக காட்டுதுங்க. இந்த கோயில் காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். குழந்தை வடிவில் மரகதாம்பிகை, கணபதி, விரிஞ்சன் அப்படின்னு சொல்லப்படுற பிரம்மா போன்றோரும் இங்கே வந்து பிற தெய்வங்களாக இருக்கிறாங்க. விரிஞ்சன் அப்படின்னு பிரம்மனை சொல்கிறதுனாலேயே இது வந்து விரிஞ்சிபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவில் வேலூர்லேருந்து 14 கிலோமீட்டர் தூரத்தில் விரிஞ்சிபுரம்ன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய பேர் என்னென்னா மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயம். இந்த பதிவில் இருக்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த ஒரு நல்ல ஒரு கோயிலுடைய ஆன்மீக தகவலுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.